தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்தில் படித்து பட்டம் பெறக்கூடிய உங்களை மாணவ மாணவியர் என்று சொல்வதை விட பட்டம் பெற்ற கலைஞர்கள் அழைக்கிறது தான் பொருத்தமாக இருக்கும் அந்த வகையில் பல்வேறு துறைகளில் போகக்கூடிய கலைஞர்களுக்கு என்னுடைய உளமார்ந்த உளங்கணிந்த வாழ்த்துக்கள் அதிலேயும் அதிக பெண்கள் பட்டம் பெற்றது கூடுதல் மகிழ்ச்சியை எனக்கு ஏற்படுத்தியிருக்கிறது இந்த பட்டமளிப்பு விழாவுக்கு முதலமைச்சராக பல்கலைக்கழக வேந்தரா மட்டுமல்ல நானும் நாடகம் மற்றும் திரைத்துறையில் இயங்கின கலைஞன் என்ற முறையில் இங்கே வந்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன் அதிலேயும் நம்முடைய மதிப்பிற்குரிய அண்ணன் சிவகுமார் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய ஓவிய ஓபிஎ அவர்களுக்கும் முனைவர் பட்டம் வழங்குறதில் நான் பெருமை அடைகிறேன் அதிலேயும் பல்துறை வித்தகரான அண்ணன் சிவகுமார் அவர்களுக்கு இந்த டாக்டர் பட்டம் மிக மிக பொருத்தமான ஒன்று அண்ணன் சிவகுமார் அவர்கள் புகழ்பெற்ற நடிகர் மட்டுமல்ல நல்ல ஓவியர் சிறந்த சொற்பொழிவாளர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர்களுக்கு நெருக்கமானவர் தலைவரே அவருடைய வீட்டுக்கு போய் ஒன்றரை மணி நேரம் அவருடைய ஓவியங்களை பார்த்து ரசித்திருக்கிறார் அதே போல் எல்லா சிஎம் கூடவும் அதாவது முதலமைச்சர் கூடவும் பழகினவர் நம்முடைய சிவகுமார் அவர்கள் எம்ஜிஆருக்கு நெருக்கமானவர் இந்த பல்கலைக்கழகத்தினுடைய பெயர் பெற்றிருக்கக்கூடிய அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய பழகி அவருடைய நட்பை பாராட்டியவர் இப்போ எனக்கும் ஒரு அண்ணனாக இருக்கிறார் நம்முடைய சிவகுமார் அவர்கள் நம்ம அரசு பொறுப்பேற்றதும் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளுக்காக தம்பி சூர்யா கார்த்தியோடு கார்த்திகோடு வந்து ஒரு கோடி ரூபாய் கொடுத்தவர் நம்முடைய சிவக்குமார் அவர்கள் தான் கற்ற நல்ல பண்புகளை ஒழுக்கத்தை யோகா பயிற்சி போன்ற உடல்நலத்துக்கு நலத்துக்கு அவசியத்தை தொடர்ந்து இன்றைக்கு வரைக்கும் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் இங்கே முனைவர் பட்டம் பெற்ற போது சொன்னார் தலைவர் கலைஞரிடம் பெறுவது போல மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொன்னார் அவருக்கு முனைவர் பட்டம் வழங்கியது எனக்குத்தான் பெருமை அவருக்கு பெருமை இருக்கிறது இல்லை எனக்கு பெருமை என்னை பொறுத்தவரை அம்மையார் ஜெயலலிதாவோடைய பெயர் சூட்டப்பட்டவை இந்த பல்கலைக்கழகம் இதற்கு நாங்கள் எந்த பாகுபாடும் காட்டலை இந்த பட்டமளிப்பு விழாவை கூட நாங்கள் புறக்கணிக்கும் இல்லை இன்னும் சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு இந்த யூனிவர்சிட்டிக்கு இன்னும் செழுமையாக வளர்த்துருக்குறோம் இதுதான் நான் நிறுவ நினைக்கிற அரசியல் மாண்பு இந்த அரசியல் மாண்பு நடுவில் இல்லாமல் போயிருந்தாலும் எதிர்காலத்தில் நிச்சயமாக எப்போவும் தொடரணும் என்று நான் விரும்புகிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றுக்கு பிறகு இந்த யூனிவர்சிட்டியில் நிறைய மாணவர்கள் சேர்ந்திருக்காங்க புதிய பாடத்திட்டங்களை அறிமுகம் செஞ்சு நல்கு நிதியை உயர்த்தி ஆராய்ச்சி மையம் நூலகம் சுற்று கற்றல் மேலாண்மை இப்படி பல அமைப்புகளை உருவாக்க ஒரு கோடி ரூபாய் வழங்கணும் கடந்த ஆண்டு மார்ச் எட்டாம் நாள் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய கட்டிடத்தை திறந்து வச்சேன் இதற்கு துணையாக இருக்கக்கூடிய இணைவேந்தர் மாண்புமிகு அமைச்சர் மு சாமிநாதன் அவர்களை நான் வாழ்த்துகிறேன் அதேபோல் உலகமறிந்த மறிந்த கலைஞரான துணைவேந்தர் சௌமியா அவர்கள் சங்கீத கலாநிதி முனைவர் எஸ் ராமநாதன் சங்கீத கலாச்சாரியா திருமதி முக்தா அவர்களிடம் இசை பெயர்ந்தவர் கலைமாமணி சங்கீதா கலாநிதி போன்ற பல விருதுகளை பெற்றிருக்கிறார் இப்போ தன்னை போன்ற பல கலைஞர்களை உருவாக்க அர்ப்பணிப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய துணைவேந்தர் சௌமியா அவர்களுக்கும் என்னுடைய இஞ்சார்ந்த பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் கலைதான் மனிதர்களை மற்ற உயிர்களை இருந்து வேறுபடுத்தி காட்டுறதோட மேம்பட்ட உயிரினமாக காட்டுது எல்லா உயிரினங்களும் நடக்கும் ஓடும் சாப்பிடும் உறங்கும் சண்டை போடும் ஆனால் மனிதர்கள் மட்டும்தான் இசை ஓவியம் சிற்பம் எழுத்து நாடகம் உள்ளிட்ட கலை வடிவங்களை படைக்கிறோம் ரசிக்கிறோம் அப்படிப்பட்ட இசையையும் கலையையும் முறையாக பயின்று அதுக்கான பட்டத்தை பெற்றுள்ள நீங்கள் எல்லோரும் பாராட்டுக்குரியவர்கள் ஒரு சமூகத்தோடய வளர்ச்சிக்கு எப்படி உற்பத்தி பொருளாதாரம் தொழில்நுட்ப அறிவு அவசியமோ அதே அளவுக்கு அந்த சமூகத்தோட சிந்தனை வளர்த்துக்கு கலைஞரோட வளர்ச்சியும் அவசியம் அதனால தான் நம்முடைய தாய்மொழியான தமிழை இயலசு நாடகம்னு பகுத்திருக்கிறோம் இந்த மூன்று தமிழையும் கற்றுத் தேர்ந்து கலைஞர்கள் உருவாகிடும் இடமாக கவின் கல்லூரிகள் இருக்குது இங்கேருந்து கேரியரை தொடங்குகிற உங்களுக்கு தன்ம தனி மதிப்பு கிடைக்கும் கலைகளை கலைஞர்களை மதிக்கிற போற்றுகிற மண் நம்ம மண் சங்ககாலம் முதல் இப்போது வரை நல்ல கலைஞர்களை நாம் உயர்த்த வச்சு கொண்டாடுகிறோம் இசையும் கலையும் நம்ம மனிதரோட ஒன்று கலந்தது நாம் மகிழ்ச்சியாக இருந்தால் அந்த கொண்டாட்டத்துக்கு இசை வேணும் சோகமாக இருந்தால் நம்ம ஆட்சிப்படுத்த இசை வேணும் சோர்வாக இருந்தால் மோட்டிவேட் பண்ண இசை வேணும் போல் கடுமையான பனி சூழலில் இருக்கிற நமக்கு ஓய்வு நேரத்தில் ஒரு புது சிந்தனை தூண்டக்கூடியதாக இருக்கிறது இந்த கலைகள் ஒரு நல்ல ஓவியத்தை பார்க்கும்போதும் ஒரு சிற்பத்தை பார்க்கும்போதும் அதோடு நேர்த்தி நம்ம வைக்க வைக்க வைக்கும் அது மட்டும் இல்லை புதுசாக ஒரு எண்ணத்தையும் தோற்று வைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் காரில் நீண்ட நேரம் ட்ராவல் பண்ணும்போது அரசியல் விவாத நிகழ்ச்சிகளை கடந்து டிஎம் சவுந்தரராஜன் சிஎஸ் ஜெயராமன் பி சுசீலா எஸ்பிபி இளையராஜா போன்றவருடைய எல்லாம் அதிகம் கேட்பேன் முன்னாடியெல்லாம் திரைப்படம் நிறைய பார்ப்பேன் இப்போ யாராவது நல்ல படம் வந்திருக்குன்னு சொன்னால் அந்த படங்களை பார்த்து அந்த படம் உருவாக காரணமாக இருந்த கலைஞர்களை பாராட்டுவது உண்டு ஏன்னா கலையையும் நல்ல கலைஞர்களையும் போற்ற வேண்டியது ஒரு நல்ல அரசுடைய கடமை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம்நாடு நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள் சாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா மோதி முதித்து விடு பாப்பா அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு நாடு தொலைக்காட்சியுடன்